Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May first, twenty twenty-five. English, Hindi, Tamil and Telugu.
Kanchi
விசாரணைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக வருது இல்லையா சார்? அது எதனால சார்?
இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உயிருடன் இருந்த பொழுது அவருடைய பேட்டியிலே சொல்லியிருக்கார். ஒரு உள்ள கைதாகி போறார், ஒரு போலீஸ் அதிகாரி கேட்கிறார், என்ன சாமின்னா, எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, என்னன்னா நான் எந்த தவறும் செய்யல, என்னை தண்டிச்சு கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்க, ஆனா எங்க மடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லியிருக்கார்.
இந்த ganesha sharma dravidன்றவரை பார்த்தீங்கன்னா பூர்வீகம் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர் இல்லையா சார்? இந்த இருபத்தி நாலு வயசுல பீடாதிபதியாக எப்படி அவரை தேர்வு பண்ணாங்க சார்?
அடுத்த மடாதிபதியை இருக்கின்ற மடாதிபதி தேர்வு செய்ய மாட்டார். ஏதாவது ஒரு வழியில அந்த தெய்வத்தினுடைய உத்தரவு வந்திருக்கு, அந்த தெய்வத்தினுடைய ஒரு சிக்னல், ஒரு அசரீரி இல்லாமல் இந்த மடாதிபதியை அவர்கள் தேர்வு செய்ய முடியாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
kanchi மடத்தின் எழுபத்தி ஓராவது மடாதிபதியாக பார்த்தீங்கன்னா ganesha sharma dravid அவர் வந்து நியமிச்சிருக்காங்க சார். இந்த இதோடைய சிறப்பை பற்றி சொல்லுங்கள் சார்.
kanchi மடம் என்பது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து நிறுவனம் செய்யப்பட்டது. அப்போலேருந்து அந்த பூஜைகள்லாம் நடந்துட்டு வருது. ஆதிசங்கரர் நிறுவிய நான்கு மடங்கள், அதாவது தட்சிணம் சவுத்துன்னு சொல்கிறோம், ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்தில் அவர் நிறுவிய மடங்களில் முக்கியமான ஒரு மடம் வந்து kanchi மடம். kanchi மடம் அதோடைய புகழ் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னானது. நீங்கள் சொல்கிறீங்க எழுபத்தி ஓராவது மடாதிபதி. kanchi மடத்தில் மடத்தை நிறுவி கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் கழித்து நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ இருநூறு ஆண்டுகளாக முதல்ல நம்ம மகாபெரிவர், நம்மளுடைய நினைவுக்கு தெரிஞ்சு என்னுடைய வயதுக்கு நான் பார்த்தது சந்திரசேகரேந்திர சுவாமிகள் மகாபெரிவர் இருந்தார். அதற்கு பிறகு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்தார். இப்போ பால பெரியவர் இருக்கார். இவருக்கு பிறகு எழுபத்தி ஓராவது மடாதிபதியாக ஸ்ரீ சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இப்ப வந்திருக்கார்.
ம்.
மடாதிபதியா பதவி ஏற்கக்கூடியது kanchi மடம். இதுக்குள்ள நம்ம பூர்வீகத்தை பத்தி பேசணும்னா இந்த kanchi மடத்துடைய சிறப்பு வந்து அது அவ்வளவு பெரியது. அதாவது இந்த மொத்த உலகத்திற்கு இந்து மதம், இந்து மதத்துல இந்த kanchi மடம் என்பது மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த மனிதனுடைய பிறப்பிலிருந்து மனிதனுடைய உயரிய நோக்கம் என்று சொல்லக்கூடிய மரணம், மறுபடி பிறவாமை, ஜனனம் மரணம் என்பது சைக்கிள். அது மறுபடி பிறவாமை என்கின்ற வரம் எப்படி கிடைக்கும்னா துறவரம் வரவங்களுக்கு தான் கிடைக்கும். ஆசையற்றவர்களுக்கு பிறப்பு இல்லை. அந்த நிலை, துறவர நிலையை தோற்றுவித்து சில ஒழுக்க பண்பாடுகளை ஆணி வேரிலிருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு மடமாக kanchi மடம் வந்திருக்கிறது. இதுல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நாத்திக கும்பல்கள், பல தரப்பட்ட மக்கள்கள் வேண்டுமென்றே ஒரு காரண காரியம் இல்லாம, இப்ப இந்த வீடியோல கூட கமெண்ட்ஸ்ல போடுவாங்க, வேண்டுமென்றே ஒரு தனக்கு வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட அறிவு இருக்காது. ஆனா இவர்கள் வந்து அமெரிக்க ஜனாதிபதி பத்தி பேசுவாங்க.
ம்.
kanchi மடத்தை வந்து கமெண்ட் பண்ணணும்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி யாருக்குமே இல்லை. இப்போ பெரிய பெரிய வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு, பெத்த தாய் தந்தையரை விட்டுட்டு சந்திரசேகரேந்திர மகாபெரிவர் வந்து கால்நடையாக, அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, அவருடைய வரலாறு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் வரைக்கும் ஆக்டிவா இருந்திருக்கார் அவர். அந்த நாற்பது ஆண்டு காலங்கள் கால்நடையாக அவர் நடக்காத நடை இல்லை, போகாத கிராமம் இல்லை. வெகுஜன மக்களுக்கு, அதாவது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு அவர் செய்த நன்மைகள் என்பது கணக்கில் அடங்காது. அதெல்லாம் வராது வெளியில, அரசியல் காரணங்களுக்காக.
ம்.
இந்த உலகத்துல ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி, ஏன் ஓப்பனா சொல்றேன், பிராமண கம்யூனிட்டியில பிறந்தா அவன் நல்லது செஞ்சா தப்பு தான், விமர்சிட்டு தொடர்ந்து வேணும்ட்டே.
விமர்சிச்சுட்டே இருப்பாங்க.
அதாவது நீங்க பிராமண எம் எஸ் சுவாமிநாதன் இருக்காரு, கலைஞரே பாராட்டியிருக்காரு.
பிராமண வகுப்புல பிறந்தவர் தான். எத்தனையோ பேர் பிராமண வகுப்புல பிறந்து இவ்வளோ ஏன் நடிகர் எஸ் வி சேகர் அவர் சில கருத்துக்கள் நான் உடன்படலை, ஆனா அனாதை பிணங்களை எரிக்கிறதுல ஆயிரக்கணக்கான அனாதை பிணங்களுக்கு எரிச்சிருக்காரு. எந்த பிற்படுத்தப்பட்ட ஆள் செஞ்சிருக்காரு இது?
யாரும் செஞ்சிடல.
நீங்க நான் ஒரு வகுப்பை புகுத்தியோ ஒரு வகுப்பை தாழ்த்தியோ பேசல, ஆனா வேண்டுமென்றே விஷத்தை கக்கிறது இது வந்து ஒரு கோழைத்தனமா நான் பார்க்கிறேன். உன்னை உன்னை எதிர்க்கிறவனை நீ எதிர், உனக்கு மேல சக்தி உள்ளவனை நீ எதிர். நீ பிராமணன் வந்து பேச மாட்டான் அப்படின்னு அவனை எதிர்க்கிறது. ஆக இந்த மடத்துடைய சிறப்பு என்பது இன்றியமையாதது. அதுக்கு பிறகு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் எல்லாத்தையும் துறந்து, ஆசை என்பது எனக்கு இல்லை, என்னுடைய உடல் இந்த உயிரை நான் வச்சிருக்கிறதுக்கு காரணம் இந்த உலகத்துக்குள்ள விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான சேவையை நான் செய்வேன். இந்த தத்துவத்தை உணர்த்துவதுதான் kanchi மடம். இப்போ நம்ம அரசியல் பத்தி பேசினா நீதிமன்றம் தான் உயரிய சட்ட பிரமாணம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த நீதிமன்றமே kanchi மடத்தை விடுவிச்சாச்சு. இப்ப நம்ம அப்போ நீதிமன்றமே விடுவித்த ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப விமர்சனம் பண்றது எந்த நீதிமன்ற அவமதிப்பிற்கு உள்ளாகுமா இல்லையா?
திரும்ப திரும்ப விமர்சனம் பண்ணு. ம்
ஒண்ணு. அப்ப நீதிமன்றமே சொன்னாலும் நாங்க ஒத்துக்க மாட்டோம்னா அப்ப நான் நீதிமன்றத்துக்கு உள்ளாம எத்தனை கெடுதல் நடந்திருக்கு பகுத்தறிவு ப பகலவர்கள் மூலியமா, அதை நான் சொல்லுவோம்.
ம்
இப்போ நீதிமன்றத்திலேயே வராதது நீதிமன்றத்துக்கு போய் ஜெயிச்சது எங்களுக்கு, நீதிமன்றத்துக்கே போகாதது எத்தனை இருக்கு. ஆகையினால kanchi மடத்துடைய சிறப்பு இருநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டது. ஆதிசங்கராச்சாரியார் நிறுவிய மடம் அது. அப்படி வந்து அவர் வந்து பல இடங்கள்ல மடத்தை நிறுவி அந்த வழியில இப்படிதான் இருக்கணும், ஒழுக்கங்கள் இப்படிதான் செய்யணும், இப்படிதான் நினைக்கணும், இப்படிதான் பூஜைகள் செய்யணும், இப்படி இன்றைக்கும் பல கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், அன்றாடம் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா இது எதுவும் பிரபலப்படுத்தல. அவங்க ஒரு வார்த்தை ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வெளியில வந்து பிரஸ்ல பேசல.
ம்
இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகளை குவித்தவர்கள் மைக்கு பிடிச்சி பேசுறாங்க. அவர்கள் செய்யாத கொலை இல்லை. இவங்க ஒரு கொலையை பத்தி பேசுறாங்க, அவர்கள் செய்யாத கொலை இல்லை, கொள்ளை இல்லை. ஆனா அந்த மக்கள் அவங்கள பூஜிக்கிறாங்க. ஆனா எதையுமே செய்யாத நீதிமன்றம் விடுவித்த ஒரு நபரை பத்தியோ மடத்தை பத்தியோ பல விமர்சனங்கள் இருந்தே வந்திருக்கு.
இந்த ganesha sharma dravidன்றவரை பார்த்தீங்கன்னா பூர்வீகம் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர் இல்லையா சார்? இந்த இருபத்தி நாலு வயசுல பீடாதிபதியா எப்படி அவரை தேர்வு பண்ணாங்க சார்?
அதாவது ஒரு மடத்தினுடைய, குறிப்பா kanchi மடத்தினுடைய பீடாதிபதியா ஒருத்தரை தேர்வு செய்யணும்னா அது உடனே ஒரு நாள்ல முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இல்லை.
குடும்பத்துடைய ஆணி வேர் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துருவாங்க. உங்க குடும்ப பின்னணி என்ன, அவர் எந்த அளவுக்கு வேத பாராயணங்களை படிச்சிருக்கார். அதாவது சம்ஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை உண்டு, அத்தியாயனம்னு சொல்லுவாங்க. இந்த வேதம் படித்தவர்கள் அத்தியாயனம் வாங்கிப்பாங்க. அத்தியாயனம் பெற்றவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையை சர்வீஸா நான் பண்ணுவேன், வெறும் தெய்வத்திற்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் மட்டும்தான் நான் செய்வேன். அப்படி பண்ணக்கூடியதுதான் அந்த வம்சத்துல தர்ம சாஸ்திரங்கள்லாம் படிச்சு பல வேதங்களை கற்று ஒரு ஒரு ஆத்மாவுடைய அடித்தளத்திலிருந்து அவர் சுத்தமானவரா என்பதையெல்லாம் பார்த்து பரிசீலனை செய்து அதற்கு மேல் இப்ப இவரை மாதிரி இன்னும் ஒரு அஞ்சாறு பேர் பார்த்துருப்பாங்க. ஆனா சாக்ஷாத் காமாட்சி அம்பாளுடைய உத்தரவு இல்லாம அடுத்த மடாதிபதியை இருக்கின்ற மடாதிபதி தேர்வு செய்ய மாட்டார். ஏதாவது ஒரு வழியில அந்த தெய்வத்தினுடைய உத்தரவு வந்திருக்கும். அந்த தெய்வத்தினுடைய ஒரு சிக்னல், ஒரு அசரீரி இல்லாமல் இந்த மடாதிபதியை அவர்கள் தேர்வு செய்ய முடியாது, மாட்டார்கள்.
இந்த தண்டம்ன்ற இதெல்லாம் சொல்லியிருந்தாங்களே சார், அன்னைக்கு அவருக்கு அழைச்சிருந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
தண்டம் என்பது ஏற்கனவே சொன்னபடி மிக சிறப்பு வாய்ந்தது. தண்டம்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒரு தர்மம். அது இந்து தர்மம்னு இருக்கு, சனாதன தர்மம்னு இருக்கு. தண்டத்தை பிடிக்கக்கூடிய மடாதிபதி தான் ஒரு தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று அர்த்தம். அதாவது என்ன தர்மம்? எனக்கு பந்த பாசங்கள் கிடையாது, ஃபர்ஸ்ட் தர்மம். என்னுடைய வாழ்க்கை முறையானது துறவ முறையில தான் இருக்கும். நான் போய் கண்ணா பின்னான்னு சாப்பிட்றது இது பண்றதெல்லாம் பண்ண மாட்டேன். இந்த உணவைத்தான் சாப்பிடுவேன், இந்த உடையைத்தான் உடுத்துவேன், வெறும் மானத்தை காப்பாற்றுவதற்காக. அது அவருக்கான கட்டாயம் இல்லை, மற்றவர்களுக்கான கட்டாயம். நீங்க சித்தர்கள் ஆடை அணிவதில்லை, ஏன்னா அவர் மக்களோட மக்களா வாடுறதில்லை. ஆடை உடுத்தக்கூடிய மடாதிபதிகள் அது ஒரு உடம்பு இருக்கு, அதை மறைக்கணும்னு ஒரு காரணம் தான்.
ம்.
ஆக அந்த தண்டத்துல மிகப்பெரிய தர்மங்கள், முதல் தர்மமானது சொன்னேன், பந்த பந்த பாசங்கள் கிடையாது, துறவரம், எது மீதும் எனக்கு ஆசை இல்லை, இரண்டாவது தர்மம். என்னுடைய வாழ்க்கையில் நான் திருமணமோ வேற ஒரு சில உறவுகளோ எதுவுமே எனக்கு தேவையில்லை, மூன்றாவது. பணம், பதவி, பொருள் எதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான்காவது.
ஒரே ஒரு தர்மம் இருக்கு, சர்வோ ஜனோ சுகினோ பவந்து. நான் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மக்கள், ஏழை மக்களுக்கு, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னால் முடிந்த சேவையை நான் செய்வேன். இதுதான் தர்மம். இந்த தர்மத்தை சொல்லதான் தண்டத்தை எடுத்துக்கிறாங்க. தண்டத்து மேல இருக்கக்கூடியதுல ஒரு துணி சுத்தி இருக்கும், அது விபூதி தான் உள்ள இருக்கு. பசும் சாணத்துல பண்ண விபூதி இருக்கு. அந்த விபூதி எடுத்து போட்டாலே போதும். அந்த என்ன சொல்றாருன்னா, இந்த சரீரம், இந்த ஸ்தூலம், இந்த சரீரமானது ஒரு நாள் இந்த சாம்பலை போல் தான் ஆகப்போகுது. எது போல? பசுஞ்சாணம். உடம்பை எரிச்சா சாணம் மாதிரி தான் ஆயிடும், எருது மாதிரி ஆயிடும், விபூதி மாதிரி ஆயிடும், அவ்வளவுதான்.
ம். வாழ்க்கையோட தத்துவம் அது.
அந்த தத்துவத்தை உணர்த்து இந்த உடம்பு ஒரு நாள் இந்த மாதிரி பஸ்மமாக போகுது.
ம்.
எனக்கு எது மேலேயும் ஆசை இருக்கல, இல்லை, இனிமேல் வராதுங்கிறத தத்துவத்தை சொல்லதான் அந்த விபூதியை தண்டத்து மேலேயே வச்சிருக்காரு.
சார், இப்போ இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது இல்லையா சார்? இவ்வளோ சின்ன வயசுல எப்படி சார் துறவரத்துக்கு வராங்க? அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோடைய தொடர்பு எப்படி இருக்கும் சார்?
அதாவது மடாதிபதியா வருவதற்கு வயது என்பது வரமுறை அல்ல. இது கவர்மெண்ட் ஜாப் இல்லை, இது ஒரு பிரைவேட் ஜாபோ இல்லை. இருபத்தி மூணு வயசு ஆனால் அப்ளிகேஷன் போடுங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. பாலபெரியவர் இதை விட சின்ன வயசுல வந்திருக்காரு. ஆக மடாதிபதி ஆகணும்னா முதல் தகுதியானது ஒழுக்கம். அந்த ஒழுக்கமே இல்லாத பலதரப்பட்ட மக்கள் ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவர்களை கமெண்ட் பண்ணக்கூடிய கலிகாலம் இது. நீங்க நம்ம முந்தைய பேட்டியில அந்த கமெண்ட்ஸ்ல கூட போட்டிருப்பாங்க, ஒரு நானூறு கமெண்ட் நல்லா வந்ததுன்னா ஒரு ஐம்பது பேர் விஷத்தை கக்கியிருப்பாங்க வேண்டுமென்றே. இவர்களெல்லாம் என்னமோ உத்தம சீலர்கள் போல, புத்தர்கள் போல பண்ணியிருப்பாங்க. இந்த மடாதிபதியா ஆகக்கூடிய தகுதிக்கும் வயதுக்கும் சம்பந்தம் இல்லை. மடாதிபதியா ஆகுவதற்கு முதல் காரணம் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்திற்கு பிறகு என்ன வேணும்னா குடும்ப பின்னணி, சாதாரண குடும்பத்திலிருந்து வர வேண்டும். சேவை செய்யும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்கா? ஒரு பெத்த அப்பா அம்மா டக்குன்னு பெத்த பையனை தூக்கி கொடுத்துட முடியாது, எந்த அப்பா அம்மாவும் செய்ய முடியாது.
அவங்களுக்கு ஆசை பாசம்லாம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
ம்.
ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும், குழந்தை பிறக்கணும், அந்த பேரன் பேத்தியை பார்க்கணும், ஆசை இருக்கும். அதற்கு மீறி ஒரு தாய் தந்தை தன் மகனை துறவரம் புக கொடுக்குறாங்கன்னு சொன்னா அதை நம்ம நினைச்சு பார்க்கணும், அந்த தர்ம சிந்தனையை. ஆக இவர் நான் சொன்னபடி இதெல்லாத்துக்கும் மேல தெய்வத்தினுடைய ஆணை, தெய்வத்தினுடைய ஏதாவது ஒரு வழியில பாலபெரியவருக்கு அம்பாள் அறிகுறி கொடுக்காம இவரை இந்த பர்டிகுலரா இந்த நபரை அவர் மடாதிபதியாக தேர்ந்தெடுக்க முடியாது.
அப்படிதான் மகாபெரியவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை தேர்ந்தெடுத்தார். ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பாலபெரியவரை தேர்ந்தெடுத்தார். தொன்று தட்டு வரக்கூடியது.
இப்போ அவங்களோட குடும்பத்து கூட எந்த பேசவோ கூடாது, எதுவுமே பார்க்கவும் மாட்டாங்களா சார் இதுக்கப்புறம்?
அதாவது எப்படி இதை பார்க்கணும்னா, பந்தங்கள் கிடையாதுப்பா. அந்த நொடி பிராமண குலத்துல பூணல் அழிஞ்சு அணிஞ்சிருந்தால் நீங்க சம்சார பந்தத்துல இருக்கீங்க.
ம்.
உறவுகள், பாசம், பந்தம், அதுக்கு கட்டுப்பட்டவர் நீங்க அப்படின்னு அந்த பூணல் சொல்லக்கூடிய தத்துவம். இந்த பூணலை கலட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்க சந்நியாசம் புகுறீங்கன்னு அர்த்தம்.
ஓ
உங்களுக்கு அந்த பந்தம் இல்லைன்னு அர்த்தம். அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, தங்க கிடையாது, உறவு கிடையாது, பாசம் கிடையாது, எது மேலேயும் எனக்கு ஒரு பிணைப்பு, அட்டாச்மெண்ட் இல்லை, அதுதான் அர்த்தம். ஆக அந்த மடாதிபதியா பதவியேற்ற அந்த நொடியோட அவருக்கு அப்பா கிடையாது. அப்பா இறந்தா கூட அவர் கொல்லி போட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சத்தியம்.
ஓ அதுக்கு கூட போகக்கூடாது.
இல்ல, மடாதிபதியா இருந்தா ஒரே ஒரு கடமை உண்டு. அம்மா இறந்தா மட்டும் தண்டத்தை வச்சுட்டு சுவாமியுடைய மாலைகள் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அம்மாவுக்கு ஈம கடங்கு சடங்கு செஞ்சது பிறகு வரணும். அம்மாவோட காலில் அவர் விழலாம். இப்பவும் மடாதிபதியா இருந்து அம்மா மேல பாசம் கிடையாது, பந்தம் கிடையாது, அம்மா பையங்கிற உறவு கிடையாது.
கடவுளா பா.
ஆனா அம்மா வந்து சுவாமி மாதிரி அவ காலில் விழலாம். இதுதான் இந்து மதம் பெண்களை மதிக்கக்கூடிய சனாதன தர்மம். இங்க இருக்கக்கூடிய ஏட்டு சொரக்கால இருக்கக்கூடிய புத்தி இல்லாத சில பேர் பேசுறது அந்த மாதிரி கிடையாது. இந்து மதமும் சனாதன தர்மமும் பெண்களை எங்க வச்சிருக்குங்கிறதுக்கு இந்த சம்பிரதாயம் ஒரு உதாரணம்.
ம். அதே மாதிரி இந்த மதாதிபதியை தேர்வு பண்ணும்போது குஜராத்தை சேர்ந்த ஒருத்தரை தேர்வு பண்ணலான்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இவரை தேர்வு பண்ணாங்கன்ற மாதிரி சர்ச்சையெல்லாம் போகுதே சார்.
எப்பவுமே நான் ஏற்கனவே சொன்னபடி மடாதிபதியா அடுத்த ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணுங்கிற போது ஒரு நாலஞ்சு பேரை பார்ப்பாங்க.
ம்.
அது கடவுளுடைய உத்தரவு இல்லாம ஒருத்தரை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அது குஜராத்து இல்லை வந்து கோல்கொண்டா அப்படி கிடையாது. அதற்கு பின்னணி வந்து வேற, பல பாராமீட்டர்ஸ் இருக்கு. மடாதிபதியா டக்குன்னு விளையாட்டு விஷயம் இல்லை, யாரையா கொண்டு வந்து உட்கார வச்சிட முடியாது. மடாதிபதியா தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் இருக்கு. இது ஏதோ ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரை செலக்ட் பண்ற மாதிரியோ இல்ல இந்த லஞ்சம் வாங்கிட்டு போலீஸ்ல பதவி கொடுக்குற மாதிரியோ கிடையாது. எல்லாத்தையும் இங்கிட்ட சொல்லல, ஒரு சில இடத்துல நடக்கதான் செய்யுது. லஞ்சம் வாங்கிட்டு பதவிகளை கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினவங்களே இந்த மடாதிபதியே கமெண்ட் பண்றாங்க. ஆச்சரியமா இருக்கு. அதாவது மடாதிபதியா வருவதற்கு பல விஷயங்கள் வேணும். நீங்க முதல்ல உங்களுடைய உங்களுடைய பழக்க வழக்கங்கள், உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய குடும்ப பின்னணி, உங்களுடைய படிப்பு, அறிவு, சேவை மனப்பான்மை, எதுவுமே எனக்கு வேணாங்கிற மனப்பான்மை, இது எல்லாத்துக்கும் மேல தெய்வத்துடைய ஆணை, ஆர்டர் வந்து அங்கிருந்து வரணும்.
அது வந்தால்தான். அதனால அவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய பாலபெரியவர் கண்டிப்பா பார்த்திருப்பார். பல பேரை பார்த்து பல மாதங்களாக ஏன் ஆண்டுகளாக கூட இது போயிட்டு இருக்கும். கடைசியா அவங்க முடிவு பண்ணுவாங்க, அம்பாளுடைய உத்தரவின் பேர்ல முடிவு பண்ணுவாங்க, இவர் தான் மடாதிபதி.
ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா காஞ்சி மடத்தில் வந்து பொலிட்டிக்கலாக நிறைய பிரச்சனைகள்லாம் வந்தது, கோர்ட்டு இதை மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். அவர் வந்து இதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு அவரால் பண்ண முடியுமா?
அதாவது இன்னைக்கு தேதி வரைக்கும் ஆஸ் ஆன் டுடே kanchi மடம், kanchi மடாதிபதிகள் எந்த தவறும் செய்யவில்லைங்கிறது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு.
ம்.
இதை யாரும் தற்குறிகளாகவும் ஞான சூன்யங்களாக இருக்கக்கூடிய நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான பேர் இந்த கமெண்ட்ல போடுவாங்க. இப்பவே சொல்றேன், சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட்ல படிச்சுட்டு ரெண்டு தரப்பு சாட்சியங்களையும் விசாரிச்சு பண்ணக்கூடிய அந்த தீர்ப்பு தப்புன்னா அப்ப டூ ஜி தீர்ப்பு என்ன சொல்றது?
இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்கு.
இந்த டூ ஜி தீர்ப்பை சொல்லுங்க. அப்போ டூ ஜி தீர்ப்பு கரெக்ட், மடாதிபதி தீர்ப்பு மட்டும் தப்பு. கேட்கிற நம்மெல்லாம் பைத்தியம். நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்னு வீரப்பா டயலாக்ல பேசினாரே, இதை நினைச்சு தான் பேசினார் போல.
இது சார் தொடர்ச்சியாக வந்து இந்த kanchi மடத்தினுடைய இந்த மாதிரி விசாரணைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக வருது இல்லையா சார், அது எதனால சார்?
ஒன்னு சொல்றேன், எப்பவுமே நான் ஏற்கனவே சொன்னபடிதான் மகான்கள் இந்த பூமியில பிறந்திருக்காங்க. இயேசு கிறிஸ்து மேல சிலுவையில் அரைஞ்சிங்களா இல்லையா?
அது
அவர் மகான் தானே, சுவாமி தானே, அவர் மேல அரைஞ்சிங்க.
ம்
நபிகள் நாயத்து மேல தாக்குனீங்களா இல்லையா? தாக்குனீங்க. அப்ப எல்லாரையும் எப்பேற்பட்டவர்களுக்கும் இந்த பழி என்பது இருக்கும். இங்க ஒரு மனித கூட்டம் என்பது உயிரினங்கள்லயே மிக மோசமான கூட்டம். இந்த கூட்டத்துல கடவுளே கீழிறங்கி வந்து இங்க வந்து உங்க பக்கத்துல உட்கார்ந்தாலும் நாலு பேர் அவங்களையும் தப்ப தப்பான வார்த்தைகளை பேசுவாங்க. இந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் உயிருடன் இருந்த பொழுது மோட்சத்திற்கு முன்னாடி அவருடைய பேட்டியிலே சொல்லியிருக்காரு. ஒரு உள்ள கைதாகி போறார், ஒரு போலீஸ் அதிகாரி கேட்கிறார், என்ன சாமின்னா எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை, என்னன்னா நான் எந்த தவறும் செய்யல, என்னை தண்டிச்சு கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்க, ஆனா எங்க மடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அவர் மனசு, அவருக்கும் மனசு உண்டு. அப்போ எனக்கு பூஜை பண்றதுக்கு மூணு வேளை இந்த இதெல்லாம் வேணும், ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்றார். ஒரு கொலை பண்ணக்கூடிய ஒருத்தர் ஒரு சிறையில போய் கூட நான் என்னோட என்னுடைய குருநாதர் பெரியவருக்கு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எப்படி இருக்கும்? ரெண்டு இருக்கலாம் குணாதிசயம். ஒன்று கொலை பண்ணக்கூடிய மனோபாவம் இருக்கலாம். கொலையும் பண்ணிட்டு டெய்லி வந்து மூணு வேளை பூஜை பண்ணுறது யாருக்கும் இருக்க முடியாது.
வேண்டுமென்றே வேணும்னே காரணம் இல்லாம இப்ப இந்த நீதிமன்ற தீர்ப்பை நீங்க இந்த கமெண்ட்ல போடுறவங்க நீதிமன்ற அவமதிப்புன்னா நான் சொல்றேன், அப்ப டூ ஜி வழக்கு போடுங்க, தைரியம் இருந்தா போடுங்க, போடுங்க, தீர்ப்பு வந்துருச்சுல போடுங்க. ஏன் ஒண்ணுத்துக்கு மட்டும் ஒரு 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 கண்ணு ஒரு மாதிரி, இன்னொரு கண்ணு ஒரு மாதிரி?
இப்போ இந்த மடத்தை பத்தி பேசிட்டு இருக்க சொல்ல எல்லாருமே அந்த பழைய விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அதாவது இந்த சமுதாயத்துல இந்து மதத்தின் மீதான தாக்குதல்கள், எனக்கு என்ன தில்லா சொல்றேன், இந்து மதத்திற்கு இந்து மதத்தில் இருக்கக்கூடியவர்கள் இளிச்சவாயன்கள். அந்த இளிச்சவாயர்கள் மேல தாக்குறாங்க. பணம் படைத்த வேறு மதத்தில் உள்ளவர்கள் அந்த மதத்தை காப்பாற்றுகிறார்கள். இந்து மதத்தில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், வசதி படைத்தவர்கள், அதிகாரமிக்கவர்கள் இந்த மதத்தை கண்டுகொள்வதில்லை. அதனுடைய விளைவு நாம் சந்திக்கின்றோம்.
இப்போ இவர் வந்து பீடாதிபதியா தேர்வு பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? இதுக்கப்புறம் இவர் வந்து அடுத்த ஆளை தேர்வு பண்ணுவாரா சார்?
ஆமா, அது ஒரு சில இருபத்தி ஏழு ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஒரு நிலையை அடையும் பொழுது அவர் அடுத்த மடாதிபதியை அவர் தேர்வு செய்ய வேண்டும். அது அவருடைய கடமை, அவர் எடுத்துக்கிட்ட பொறுப்பு அது.
ஒரு ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறமும் இது நடக்கும்.
இல்லை, இருபத்தி ஏழு ஆண்டுகள்ன்றது கிடையாது, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு நம்மளுடைய இதில், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் படி கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்குள்ளார அவர் தேர்ந்தெடுக்கிறது நல்லது.
kanchi மடத்தை பத்தி ரொம்ப சிறப்பாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த விமர்சனங்களுக்கும் பதில் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. அனைத்து Galatta சேனல் நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுத.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
Marvel Studios Thunderbolts opens in Indian theatre from May first, twenty twenty-five. English, Hindi, Tamil and Telugu.